என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளை, காணொலிக்குள் செல்லுவோம். தொடர்ந்து 15 நாட்களுக்கும் மேலாக தமிழ்நாட்டு அரசியல்ல தருதலைகளின் அத்துமீறல் வந்துட்டு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அனுபவமின்மை, பக்குவப்படல ஒரு மனிதன்னா நீருக்கும் நெருப்புக்கும் வித்தியாசம் தெரியாது. ஏன்னா இரண்டும் ஒன்று என்றே அவர்கள் நினைத்து பழகிவிட்டவர்கள். காரணம், எதையுமே சொந்தமா சம்பாதிச்சு அவங்க பெற்றதே இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் குறுக்கு வழியில சம்பாதித்து அந்த குறுக்கு வழியிலேயே வாழ்ந்துட்டதுனால நேர்மைனா என்ன, நீதினா என்ன, நியாயம்னா என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. இந்த ஒரு காணொலியை பார்த்துட்டு வாங்க முதல்ல.
கூட்டணி வைத்தால் நாங்கள் தலித்தை சார்ந்த ஒருவரை நாங்கள் முதல்வராக்குவோம்.
அந்த வாக்குமூலத்தில் இன்னொரு உண்மை ஒளிந்திருக்கு.
சொல்லுங்கண்ணே.
நாங்க ஒரு நாளும் ஆக போறதில்லைன்னு.
ஆமா, முதல்வர் இல்லைண்ணே, அண்ணா முதல்வர் இல்ல, முதல்வர் எம்பி ஆக்க சொல்லுங்க.
பார்த்தீர்களா இந்த காணொலிய? இந்த நாஞ்சில் சம்பத்து இன்னொரு காணொலி பேசியிருக்கான், அதை ஒரு முறை பார்த்துட்டு வந்துருங்க.
ஸ்டாலின்
தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர், சொந்த புத்தியும் இல்லை, சொல் புத்தியும் இல்லை.
அன்புமணி ராமதாஸ்
சாதிக்க நினைக்கிறார், சாதி தடையாக இருக்கிறது.
கருணாநிதி
அவருடைய பலம் அவருடைய ராஜதந்திரம், அவருடைய பலவீனம் அவர் பெற்று போட்ட சனியன்கள்.
பார்த்தீங்களா? அது வேற வாயி, இது நாரவாயி. இல்ல, இது நாரவாயி, அது வேற வாயி. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கிட்ட செய்தியாளர் கேட்கிறார். அந்த செய்தியாளர் கேட்டதை நீங்களே ஒரு முறை பார்த்துருங்க.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட தான் கேட்கணும். அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிச்சயமா நாங்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் முதலமைச்சரை நாங்கள் ஆக்குவோம். இது வெறும் பேச்சு கிடையாது. எங்களுக்கு முதல் முதல் மத்திய அமைச்சர் பதவி கிடைத்தவுடன் நாங்கள் கொடுத்தது ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த தலித் எழில்மலைக்கு தான் நாங்கள் மத்திய அமைச்சர் பதவியை நாங்கள் கொடுத்தோம்.
பார்த்தீர்களா? செய்தியாளர்கள் என்ன கேட்கிறாங்க? தொல் திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு தலித்து முதலமைச்சராக முடியாதுன்னு சொல்றாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த தலித் மக்களும் எங்களை ஆதரித்தால் நாங்கள் ஒரு தலித்தை முதலமைச்சராக்குவோம். இதில் என்ன தவறு இருக்கிறது? இதில் என்ன குற்றம் இருக்கிறது? இதே வார்த்தையே திமுக சொல்லுமா? திமுக தலைவர் சொல்லுவாரா? திமுகவினுடைய இப்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லுவாரா? அல்லது எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரா? அதிமுகவின் தலைமை இதை வெளியிடுமா? இவர்கள் யாராவது முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் ஒரு தலித்தை முன்னிறுத்துவோம்னு சொல்லுவாங்களா இந்த திமுக அதிமுக? ஏண்டா வெக்கம் இல்லாத தமிழ்நாட்டில் ஒரு பெரும்பான்மையாக இருக்கின்ற மக்களை கொண்டு போய் அந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சாசனம் எழுதி கொடுத்துட்டு எனக்கு ஒரு 2 சீட்டு கொடுத்தா போதும், நானும் இருக்கிறேன் நானும் இருக்கிறேன்னு போய் ஏதோ பார்லிமெண்ட்ல பேசிட்டு நாங்கள் எங்களை இருக்கிற காலம் வரைக்கும் வாழ்ந்துட்டு போறோம் அப்படின்னு உங்களை நீங்கள் காத்துக் கொள்வதற்கு நீங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு அரசியல் தலைவனுக்கு ஒரு பாராட்டு விழா, அந்த தலைவனுக்கு பிறந்த நாள் 62வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அந்த தலைவனுக்கு பாராட்டு விழா எடுப்பது, அவருக்கு புகழ் மாலை சூட்டுவது எல்லாமே இயல்பு. ஒரு அரசியல் தலைவன்னா அவரை சார்ந்து இருக்கின்ற மக்கள் வந்துட்டு அவருக்கு வாழ்த்து கூறுவதும் அவருக்கு பாராட்டு விழா எடுப்பதும் இயல்பு. அதையெல்லாம் வரவேற்கிறோம். ஆனால் ஒரு தலைவனுக்கு பாராட்டு செய்கிறோம் என்ற பேர்ல இன்னொரு தலைவரை தாழ்த்தி இந்த தலைவரை வாழ்த்துவது இது எந்த அகராதி? இது என்ன அகராதி? இது இதுதான் நாஞ்சில் அகராதியா? இதுதான் நாஞ்சில் சம்பத்தோட அகராதியா? நாஞ்சில் சம்பத் நடுவராக இருந்து ஒரு பட்டிமன்றம், அந்த பட்டிமன்றத்தில் தருதலைகளின் வாதம். நாஞ்சில் சம்பத் பட்டிமன்ற நடுவர், அந்த வாதத்துல தான் இந்த தருதலைகளை எல்லாம் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறது. அரசியல் நாகரிகம் முதல்ல அறிந்து கொள்ளுங்கள். நாஞ்சில் சம்பத் என்ற இந்த தருதலைக்கு உலகம் போற்றிய தலைவன் மருத்துவர் அன்புமணி, உலகம் போற்றிய தலைவன் மருத்துவர் ஐயா, தமிழகத்தை தாங்கி நின்ற தலைவன். மருத்துவர் அன்புமணி வயதில் குறைந்தவர், ஆனால் உலகம் போற்றிய தலைவன், ஐநா மன்றம் புகழ்ந்த தலைவன். நாஞ்சில் சம்பத் ஒன்றுக்கும் உதவாத ஒரு அழுக்கு சட்டை, குப்பை மேட்டில் முளைத்த ஒரு விஷக்காளான். திராவிட குப்பையே உன்னை எடுத்தெறிந்து நீ வெளியே போய் விழுந்துட்ட. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நாஞ்சில் சம்பத் என்ற இந்த விஷக்காளான் திராவிட குப்பையில் முளைத்தும் நீ பயனற்ற விஷக்காளான் என்று திராவிட குப்பைகளே உன்னை ஒதுக்கி வைத்து விட்டது. இதுவரையில் உன்னுடைய சாதனை என்ன? ஒன்ன காட்ட பார்க்கலாம். வாயை விற்று வயிற்றை கழுவுகின்ற ஒரு தற்குறி நீ. பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உனக்கு தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியின் சாதனைகளை பேசுவதற்கு தகுதியுடைய ஒருவர் கூட அந்த இடத்துல இல்லை.
திருமாவிற்கு கூட அந்த தகுதி இல்லை. ஏன்னா அந்த தகுதியை இழந்தவர் தான் திருமா. திராவிடம் கட்டவிழ்த்து விட்டிருக்கின்ற பொய்களை தொடர்ந்து பேசுவதால் தான் திருமா திராவிடத்தின் கொத்தடிமைகள் மத்தியில புகழப்படுகிறார். இப்பொழுது திராவிடத்தின் கொத்தடிமைகள் திருமாவை புகழ்வதற்கு காரணம் என்ன? திருமாவும் இங்கிருந்து வெளியே போனா திராவிடம் கை நழுவி விடுமோ என்ற அச்சத்தில் திருமாவை இழுத்து பிடிக்கிறார்கள். அதுதானே காரணம். திராவிடம் என்ற இந்த அழுக்கு தமிழ்நாட்டின் சாபக்கேடு, எல்லோராலும் உச்சரிக்கப்படுகின்ற ஒரு மொழியாக மாறிவிட்டது. தமிழ்நாட்டை ஆளுகின்ற அரசுக்கு பெயர் தமிழக அரசு இல்லையா, திராவிட அரசா. திராவிடம் என்ற ஒரு சொல்லாடல் திருடர்கள் எல்லாம் ஒன்று கூடி உருவாக்கி கொண்டது அவர்களை காத்துக் கொள்ளுவதற்கு. தமிழ் என்ற ஒரு சொல்லாடலை இங்கு அழித்ததற்கு மிக முக்கிய காரணம், தமிழர்கள் எல்லாம் நம்மை எதிர்க்க தொடங்கிவிட்டால் நாம் இங்கிருந்து இடம்பெயர வேண்டிய சூழல் வந்துவிடும் என்பதற்காக தமிழர்களை எல்லாம் தனிமைப்படுத்திவிட்டு திராவிடர்கள் எல்லாம் ஒன்றாக கூடி இங்கு அரசாட்சி நடக்கிறது. அந்த அரசாட்சிக்கு ஆப்பு வைத்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் தான் இப்பொழுது தமிழர்களை எல்லாம் சீண்டி பார்த்து கொண்டிருக்கிறது இந்த திராவிட கொத்தடிமைகள் கூட்டம். அந்த கூட்டத்தில் சிக்கிக் கொண்ட ஒரு தலைவன் தான் திருமா. ஐயோ பாவம், திருமா அவர்கள் ஐயோ பாவம் என்று சொல்லுகின்ற நிலைக்கு மாறிவிட்டார். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் ஒரு எம்பியாக ஜெயிக்க முடியாது. 2014 தமிழ்நாட்டில் 37 தொகுதிகள் அதிமுக வெற்றி பெற்றது. திமுக 0 முட்டை வாங்கி வச்சிருந்தது. இன்றைக்கு நீங்கள் கொக்கரிக்கின்ற இந்த விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அன்றைக்கு 0. தமிழ்நாட்டில் 2 தொகுதிகளில் மட்டுமே, ஒன்று கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணனும் தர்மபுரி தொகுதியிலே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டுமே வெற்றி பெற்றார்கள். அன்றைக்கு இந்த திமுக வாங்கியது 0 முட்டை. நான் இன்றைக்கும் சொல்லுகிறேன், திரு திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில் இருந்து வெளியே வந்து தமிழ்நாட்டில் ஒரே தொகுதியில, பாராளுமன்றமே வேண்டாம், ஒரு சட்டமன்ற தொகுதியில நீங்க வெற்றி பெற்று காட்டுங்க. உங்களுக்கு நான் சவால் விடுகிறேன். திரு திருமாவளவன் அவர்களுக்கு நான் சவால் விடுகிறேன். ஒரே ஒரு தொகுதியில, 10 தொகுதி வேண்டாம், 100 தொகுதி வேண்டாம், ஒரே ஒரு தொகுதியில திரு திருமாவளவன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று காட்டட்டும், தனியாக நின்று. சாத்தியமா? இது உங்களால முடியுமா? நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி பேசுவதற்கு தகுதியுடையவர்களா? இந்த மைனர் இருக்கானே, இந்த பூட்டஸ் மைனரு, இவன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை இகழ்ந்து பேசுவதற்கு தகுதியுடையவனா?
தமிழ்நாட்டில் பிறந்ததால் மட்டுமே மருத்துவர் ஐயா அவர்கள் இன்று இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை சுற்றி சுற்றி அவருடைய அரசியல் இயங்கியது. காரணம் என்னன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வியலை உயர்த்துவதற்கு என்னை விட்டால் நாதி இல்லை என்று அந்த மனிதர் அங்கே சிக்கிக் கொண்டார். தமிழ்நாட்டின் சாபக்கேடு திருடர்களின் கூட்டத்தில் சிக்கிக் கொண்டதால இங்கு உத்தமர்கள் எல்லாம் திருடர்களாக்கப்பட்டார்கள். திருடர்கள் எல்லாம் உத்தமர்களாக மேடையில் ஜொலிக்கிறார்கள். இவர்கள் மேடையில் போட்டுக் கொண்டிருக்கின்ற வேஷங்கள் அத்தனையுமே திருடர்கள் வேஷம். அன்பு மக்களை நன்றாக சிந்தித்து பாருங்கள். எதுக்கும் செல்லா காசு இவன்தான். நாஞ்சில் சம்பத் தான் எதற்கும் செல்லா காசு. மருத்துவர் ஐயா அவர்கள் செய்த சாதனைகள்ல கடுகில் 100இல் 1 பங்கு உன்னால செய்ய முடியுமா, இல்லது செய்திருக்கிறாயா? வாய் இருக்கிறது என்று எதை வேண்டுமென்றாலும் பேசிவிடுவது. காரி துப்பினால் துடைத்துக் கொள்ளுவாய். உனக்கு மானமோ வெக்கமோ சூடோ சொரணையோ தன்மானமோ சுயமரியாதையோ ஏதாவது இருக்கிறதா? பேசுவது மட்டும்தான் நீங்கள், செயல் எதுவுமே உங்களிடம் இருந்ததில்லை. இதுதான் திராவிடத்தின் சாதனை. நீங்கள் தான் அந்த நிலை என்றால் எம் மண்ணின் மக்களையும் அதே நிலைக்கு கொண்டு வந்ததுதான் உங்களின் சாதனைகளில் உச்சம். இதற்கு உங்களோடு சேர்ந்து கைகொட்டுகின்ற இவர்களெல்லாம் கூட்டாளிகளாக சேர்ந்து கொண்டார்கள். அவர்களை சொல்லி குற்றமில்லை, அவர்களுடைய ஏழ்மை அவர்களை உங்களிடம் சேர்த்தது. விடுதலை பெற்ற இந்தியா 77 ஆண்டுகள் முடிந்து விட்டது. இது தமிழ் மண்ணின் வேதனை. உங்களை போன்றவர்களை எல்லாம் தமிழ் மக்கள் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டது அந்த மக்களின் வேதனை. பட்டிமன்றத்திற்கு தலைமை ஏற்பதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதியை பெற்றவன் தானா இந்த விஷக்காளான் நாஞ்சில் சம்பத்? யோசிச்சு பாருங்க. திராவிட குப்பையில் முளைத்து திராவிடமே நீ விஷக்காளான் என்று தெரிந்து உன்னை ஒதுக்கி ஓரங்கட்டி வைத்தது. எதற்குமே செல்லா காசாக போன இந்த விஷக்காளான் பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சனம் செய்கின்ற அளவிற்கு தகுதியுடையவனா நீ? தருதலைகளின் தலைவன் நீ. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் ஐநா மன்றத்தில் உலக தமிழர்களுக்காக தன்னுடைய உரத்த குரலில் கர்ஜித்தவர். அவர் முன்னாடி நீ எல்லாம் ஒரு தூசு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம். அன்பு உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.